ஹாய் ஹலோ welcome verse. நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்த என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் வந்து போன இடத்துல வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு சரி பண்ணிட்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்து பிளானை வந்து போட்டுட்டு வந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர் அப்பாயின்மெண்ட் வந்து போட்டு அதை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த பிளான். ஆனால் அங்கே போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் வந்து ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாரு. அந்த பைய குடும்பம் நான் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து வாங்குவோம். அந்த கீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைக்குள்ளேயே வந்து விழுந்துருச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் கீ. கண்டிப்பாக வந்து அந்த லாக்கர் கீ இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த கொட்டேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து எடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அந்த கீ வந்து பார்த்தீங்கன்னா பையிலேயே வந்து இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை மட்டும்தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, அப்போது ரிப்போர்ட் மட்டும்தான் வந்து கொடுக்கப்பட்டது. அப்போ கீ வந்து இங்கே இருக்குது. அப்போ கொட்டேஷன் வந்து இன்னும் வந்து வெளியே வந்து போகல. சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவுடைய செக்ரட்டரியுடைய தீபா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய காலை வந்து பிளாக் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா செய்கிற தொழிலுக்கு வந்து பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் தான் வந்து வாங்குகிறோம். அதே வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்து மாதம் மாதம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து விசுவாசமாக இருந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து நிஷா மேடம் வந்து பார்த்தாங்க. ஆஃபீஸில் கூட வந்து என்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து திடீர்னு வந்து என்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஏதோ வந்து சரியாக வந்து படலைங்க சார், அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கண் அப்படியே வந்து ஆ சொல்லணுமா ஆ அப்படிங்கிற மாதிரி வந்து நிஷா வந்து ஆக்டிங்கை வந்து போட்டு அதை வந்து பிளாக் பண்ணி வந்து விட்டுட்டாங்க. அப்படி ஒரு பக்கம் கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து தூக்கிட்டாங்க. அவங்கள வந்து தூக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இதுதான் ட்ராபேக் தான் வந்து ஆக போகுது நம்ம கதிரேசனுக்கு. கண்டிப்பாக வந்து உயிர் பயத்துக்காக வந்து, ஏன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வேலைக்கு வந்து நம்ம வந்து சேர்ந்து இப்போ வந்து மொத்தமாக வந்து உயிரை வந்து விடுறதுக்கு நான் வந்து அது வந்து கொடுத்துட்டே வந்து போயிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தீபா வந்து யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து உண்மையாக இருந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த வேலையும் வந்து ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடக்கும். ஆனால் உயிர் பயத்துக்கு வந்து பயத்தை வந்து காட்டிட்டாங்க. கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலையும் வந்து மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து நல்லா தெரியும். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து டாக்டர் வந்து அந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காரு. அவர் வந்து வாசுதேவனா இல்லை ரகுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. அந்த இடத்துல வந்து ரகுவா இருந்தால் கண்டிப்பாக வந்து சுடர்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. அதுவே வந்து வாசுதேவனாக இருந்தால் வாசுதேவன் வந்து எப்படியுமே வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. ஹாஸ்பிட்டல் வந்து வர்றதுக்கே வந்து வாய்ப்பு கிடையாது. அப்புறம் எப்படி வந்து சுடர் அப்போ எல்லாம் வந்து சரியாக இருக்காமா சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து கேட்டிருப்பார் அந்த இடத்துல அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரகு தான் அது. கண்டிப்பாக வந்து ரகுன்னு தான் நினைக்கிறேன். எதுக்காக ரகு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் வந்து உன்னை வந்து அந்த வீட்டில் வந்து விட்டோம். ஆனால் நீ வந்து ஒரு வேலைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ரூபா ஃப்ரோஜனத்துக்கு வந்து நீ வந்து வேலை எதுவுமே வந்து பண்ணது கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து எப்படி வந்து உன்னை வந்து அதே வீட்டில் வந்து நீ வந்து அந்த இடத்துலேயே வந்து இரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எப்படி வந்து உன்னை வந்து விடுறது, உன்னை வந்து போட்டு கொடுத்துட்டு நான் வந்து என் பாட்டுக்கு வந்து ஜாலியாக வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரகு வந்து பிளான் போடுறாரு. அதுவும் இல்லாமல் சுடர்ன்னு சொல்லி சொன்ன உடனே வந்து நம்ம மல்லிக்கு வந்து சரியான டவுட்டு. இது வந்து பார்த்தோன்னா அங்கே வந்து நம்ம சுடருன்னு வந்து சொல்லி கேள்விப்பட்டோம், அவங்கள வந்து காப்பாற்றி வந்து கூப்பிட்டு வந்து வர்ற இடத்துல. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்காவும் வந்து அதே தான் வந்து சொல்லி சொன்னாங்க, இவ பேர் வந்து சுடருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. அப்போ எப்படி வந்து இவருக்கு அந்த பேர் வந்து எப்படி எப்படி வந்து தெரியும்? அப்போ இவரும் வந்து ஏதோ ஒரு கூட்டு களவாணி தானா? திடீர்னு வந்து சடனாக வந்து இப்போ வந்து நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அதுவும் வந்து அர்ஜென்ட்டாக வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு என்னமோ வந்து சரியாக வந்து படலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரு மைல்டாக வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. கரெக்ட் தான் மல்லி, நீ வந்து டவுட் படுறது எல்லாமே வந்து கரெக்டு தான், அவளை வந்து சும்மா விட்டு அதை கண்டிப்பாக வந்து அவள் வந்து ஒரு கேடி பில்லாக கில்லாடிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கேடி அவள், அந்த கேடியை வந்து நீ வந்து கையும் காலமாக வந்து பிடிச்சிருக்க. ஸோ அப்படி வந்து இருக்கும்போது கையும் காலமாக வந்து மாட்டிக்கிட்டா அவளை வந்து எப்படியாச்சும் வந்து விட்டுறாதீங்க. ஸோ நம்ம கதிரேசனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே ஷாக்கு, என்ன இது சுடர்ன்னு வந்து சொல்லி சொல்கிறாரு. அப்போ சுடராக வந்து இவ வந்து சுடர் தானா, ரேணுகா கிடையாதா? இவ வந்து மனநிலை வந்து எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்கா, எப்படி இவளை வந்து மனநிலை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து என்னை வந்து பார்க்கறதுக்காக வந்து வந்தீங்க, இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பார்க்கவே இல்லையே இவங்களை அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விஷயத்த வந்து நம்ம வாசுதேவனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சொல்லி சொல்லுவார். ஆனால் ரகுவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவளை வந்து போட்டு கொடுத்துட்டு சைலண்ட்டாக நம்ம வந்து எஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை போடுறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து நிறைய இருக்குது. அப்படி அவள் வந்து ரேணுகாவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து ஒரு குழப்பம் தான் வந்து உண்டாயிருக்கும். அது இல்லாமல் அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே வந்து தனியாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வருதுங்க. ஏன்னா வந்து கேர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆள் இருக்குது, நம்மளை வந்து கேர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆள் இருந்தாலே வந்து போதும், நமக்கு வந்து என்னன்னாலே வந்து பார்த்துக்கலாம், எதுனாலே வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய மனுஷங்களுக்கு வந்து அதுதாங்க வந்து தேவை. நமக்கு வந்து என்ன சோ திங்கிறதுக்கு சோறு, படுக்கிறதுக்கு இடம், அதுக்கப்புறம் வந்து போட்டுக்கிறதுக்கு துணி, அது மூணு தான் வந்து முக்கிய அத்தியாவசியமாக வந்து இருந்தது. அதுக்கும் மேலேயே நிறைய அத்தியாவசியங்கள் வந்து இருக்குது. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த திங்கிறதுக்கு சோறு அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து உழைக்க முடிறதில்ல அப்படிங்கிற ஒரு மனுஷங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து கேர் பண்ணுறதுக்கான ஒரு ஆள் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி நம்ம வந்து விட்டுட்டு வந்து போகிறது? கண்டிப்பாக வந்து இதை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து கடைப்பிடிச்சிடணும், நான் தான் வந்து உண்மையான ரேணுகா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து ஆக்டிங்கை வந்து போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து பிளானை வந்து போடுறாங்களா, இல்லை வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து போட்டோம், எல்லாருக்குமே வந்து டவுட் வந்து வந்துருச்சு, அப்போ நான் வந்து உண்மையிலேயே வந்து சரியாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணிடலாமா, இவங்களுடைய ஹிஸ்ட்ரியுமே வந்து இன்னுமே வந்து நமக்கு வந்து கிடைக்காம இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு இல்லைனாலே ஒரு நாள் வந்து நீ வந்து அகப்படுவ, அதுக்கப்புறம் கையங்காலமாக வந்து மாட்டிப்ப, அன்னைக்கு வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவ. ஸோ அப்படி வந்து ஃபீல் பண்ணும்போது நீ வந்து என்ன தான் வந்து கதறினாலையும் முட்டி மோதினாலையும் வந்து உன்னை வந்து யாரும் காப்பாற்றுறதுக்கு வந்து வரப்போகிறதில்ல. கதிரேசனே வந்து உன்னை வந்து எட்டி இடுப்பு மேலே வச்சு போடி வெளியே நாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அடிக்க போகிறாரு. அன்றைக்கி தான் வந்து உனக்கு வந்து புத்தி வரப்போகுது, ஏதோ வந்து இருக்கிற வரைக்கும் வந்து தின்னோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுக்க வேண்டியது தான். சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.